இந்த பைரவி இவ்வளோ சீக்கிரம் வெத்து வீட்டாகுவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு சில விஷயங்கள் நடக்குது. அதாவது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட மோதினது தான். அதை அவள் மோதி ஜெயிச்சிருந்தான்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவள் அப்படியே கொண்டாடி இருப்பா. ஆனால் இப்போ அவளுக்கு வேற வழியே கிடையாது. நம்ம இலக்கியோட காலில், கௌதம் காலில், நம்ம ஜானகியோட காலில், எல்லாரோட கால்லையும் விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். அதுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இந்த இடத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த வீட்லயே பைரவி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில இந்த பைரவிக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நம்ம இந்த வீட்டுல இருக்கணும். அதுக்காக என்ன பண்ணாலும் சரி அவங்களோட காலை பிடிக்கிறதுக்கும் தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பைரவி வந்துட்டு இப்போ காலை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சாங்க. என்னடா அது காலை கொடுமையா இருக்கே, இந்த பைரவியா இப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். என்ன பண்றது, பைரவியா இருந்தா என்ன, வேற யாரா இருந்தா என்ன, தப்பு பண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அதை தட்டி, அதாவது அதை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா பைரவி வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஒரு ட்ராக்ல வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அதுவும் கால்லெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்கறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு பார்க்கறதுக்கு. ஏன்னா பைரவி அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் போட்டு இருந்தா இல்லையா. அதுக்கு முன்னாடி என்ன விளாண்டு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் ஜானகி வந்துட்டு பிடிவாதமா இருந்துட்டு இருக்காங்க, பைரவி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இலக்கியா இருந்துட்டு அவங்க ஒரு ஓரமா இருந்துட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல இலக்கியா, நீ வந்து இப்போ உன்னோட நல்ல மனசு எல்லாமே எனக்கு புரியுது, ஆனா இந்த பைரவிக்கு வந்து இப்போ உன்னோட நல்ல மனசு புரியலையே, அதுக்கு என்ன பண்றது, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, இதுக்கப்புறம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அதுவா தானாவே எல்லாமே நடக்கும், இதுக்கு மேலேயும் வந்து இப்போ இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீ போட்டு குழப்பிக்காத. அது மட்டும் இல்லாம பைரவி இந்த வீட்டை விட்டு போறது வீட்டை விட்டு போறதுதான். அதாவது ஒரு வேளை வந்து இப்போ நீ தோத்து போய் பைரவி வந்து இப்போ ஜெயிச்சு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இப்போ உன்னை இந்த வீட்டை விட்டு இந்நேரத்துக்கு விரட்டி எப்படி தள்ளியிருப்பாங்க தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் ஒரு பக்கம் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி வந்து இப்போ பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பைரவி வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றதுல வந்து எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. நீங்க இந்த வீட்டுல மறுபடியும் இருக்கணும், இலக்கியா சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த நீங்க செஞ்சுதான் ஆகணும். அதாவது என்ன விஷயம் அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது, இலக்கியோட கால்லையும் ஜானுவோட கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். நீங்க அவ்வளோ துரோகம் பண்ணிருக்கீங்க, அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிருக்கீங்க, அதனால அவங்க ரெண்டு பேரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மன்னிச்சாங்க அப்படின்னா இந்த வீட்டுல நீங்க இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம இலக்கியா ஆல்வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா தப்பு செய்யறது இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுனால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேற ஆப்ஷனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஏத்துக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ஜானகியோட காலில் விழுந்து நம்ம இலக்கியோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் இங்க விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த பைரவிக்கு வேற ஆப்ஷனே இல்லாம இப்போ நம்ம அதாவது இலக்கியா ஜானகி இவங்க ரெண்டு பேரோட கால்லயும் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு மடி பிச்சை கொடுங்க, என்னை இந்த வீட்டுல இருக்க விடுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன், என்ன தப்பு தண்டாவுக்கு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.